Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். விஜயா ரோகிணிக்கு கால் பண்றாங்க. உன்னோட தாய்மாமன் வசீகரன் கால் பண்ணியிருந்தாருமா அப்படின்னு சொல்றாங்க. தாய்மாமாவா அப்படின்னு ரோகிணி ஷாக் ஆயிடுறாங்க. உங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. என்ன ஆண்டி சொல்றீங்க அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. பதட்டப்படாதம்மா, இப்படிதான் அடிக்கடி உடம்பு முடியாம போகுமா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. நம்ம அநேகமா மலேசியாவுக்கு போக வேண்டியது இருக்கும், உங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு மத்த விஷயங்கள்லாம் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. உங்களுக்கு ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, உங்க நம்பர் எனக்கு சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. உன் தாய்மாமா நம்பர் கூட உனக்கு தெரியாதாமா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. ஏதோ பிரைவேட் நம்பர் தாமா வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை நாள் தான் பிளாக் பண்ணி வச்சிருந்த, இன்னமும் அப்படிதான் இருக்கணுமா, அவர் உனக்கு கண்டிப்பா கால் பண்ணுவாருமா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. யாரு கால் பண்ணது, இடையில யாரோ பிளே பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க ரோகிணி. விஜயாவை தேடி ரெண்டு பேர் வீட்டுக்கு வராங்க. யார் நீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க விஜயா. ஓ, ரோகிணியோட தாய் மாமனா, நீங்க கால் பண்றப்ப கூட வரேன்னு சொல்லவே இல்லையே, சம்மந்தி வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. வந்திருக்கிறவங்க சொல்றாங்க, சம்மந்தி வரல சாமந்தி வரல, நாங்க ஃபைனான்ஸ் கம்பெனில இருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. வட்டி கட்ட நாள் தாண்டி போய் 2 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கட்டலைன்னா வேற பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு மிரட்டுறாங்க. சத்தம் போடாம பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. இன்னைக்கு கண்டிப்பா வந்து பணம் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. வெளியில வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேக்குறாங்க. உங்கள்கிட்ட நான் என்ன வானிலை அறிக்கையா கேட்டேன், போற வழியில எங்கேயாவது தண்ணி வாங்கி குடிச்சுக்கோங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டா அண்ணாமலை வந்துடுறாரு. யார் இவங்க அப்படின்னு கேக்குறாரு. வீடு வாடகைக்கு இருக்கான்னு கேட்டு வந்தாங்க, அதான் பக்கத்துல வீடு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. குடிக்க தண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. வந்திருக்கிறவங்க தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு நீ கண்டிப்பா வந்திருக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன விஜயா, ஏதோ அட்ரஸ் தேடி வந்தாங்கன்னு சொன்ன, வீடு பார்க்க வந்தாங்கன்னு சொன்ன, இப்போ உன்னை எதுக்கு வர சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, என்ன ஒண்ணு வர சொல்லல, உங்க காது தான் சரியில்லை, செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இந்த வட்டி பணத்தை கட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பைனான்சியல் பாக்குறதுக்காக கிளம்புறாங்க. இந்த நேரத்துல எங்க கிளம்புற விஜயா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. பார்வதி எங்கேயோ வெளியில போகணும்னு சொன்னா அதான் போயிட்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க விஜயா. முத்து அவர் கையில இருக்கிற பணத்தை கவுண்ட் பண்ணி பாத்துட்டு இருக்கிறாரு. பைனான்சியருக்கு கொடுக்க வேண்டிய பணம் தானே இது அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அதை எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச அப்படின்னு முத்து கேக்குறாரு. நீங்க பணத்தை திருப்பி திருப்பி என்றப்பயே எனக்கு தெரியும் இது அவர் கொடுக்க வேண்டிய பணம்னு அப்படின்னு சொல்றாங்க மீனா. பரவாயில்லையே, என்னை பத்தி நல்லா படிச்சு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாரு முத்து. படிக்கிறதுக்கு நீங்க என்ன சயின்ஸ் புக்கா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. ஒவ்வொரு மனுஷனும் ஒரு புக் மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. நானும் உங்க கூட வரேன், அன்னைக்கு அம்மா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்கள நான் பார்க்கவே இல்லை, நான் வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலமா திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அண்ணாமலைட்டுமே சொல்லிட்டு கிளம்புறாங்க. நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லம்மா, போயிட்டு பொறுமையாவே வா, நானும் அப்புறமா கால் பண்ணி பேசுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. வீட்டுல எப்படிப்பா தனியா இருந்துருவியா அப்படின்னு கேக்குறாரு முத்து. நான் என்ன சின்ன குழந்தையாடா, அதெல்லாம் இருந்து போய் நீ கிளம்புடா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. முத்துவும் மீனாவும் வெளியில வராங்க. அங்க பாருங்க, அத்தை தனியா நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, அவங்கள நம்ம டிராப் பண்ணிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. நான் என்ன ஷேர் ஆட்டோவா ஓட்டிட்டு இருக்கேன் ஓவராலே டிராப் பண்றதுக்கு, அதெல்லாம் அவங்க போய்க்குவாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. இதுக்கிடையில மீனாவோட தம்பி சத்யா அவரோட ஃப்ரெண்டு சிட்டிட்ட பேசிட்டு இருக்கிறாரு.
அன்னைக்கு பணத்தை நான் தான் எடுத்துட்டேன்னு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க வீட்டு பெரிய மருமகளும் என்னை அடிச்சுட்டாங்க, அவங்க ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணா மலேசியால அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ஏழையா இருக்கிறதுனாலதான் எங்க மேல ஈஸியா பழி போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு சத்யா. ஏழையா பிறக்கிறது தப்பு கிடையாது, ஏழையாவே இருந்து சாகுறது தான் தப்பு அப்படின்னு சொல்றாரு அவரோட ஃப்ரெண்டு. அன்னைக்கு உன்னோட அம்மாவையும் அக்காவையும் அழ வச்சாங்கல்ல, அவங்கள நீ அழ வைக்க வேணாம் அப்படின்னு கேக்குறாரு. அந்த ஆட்டோக்காரர் நமக்கு தெரிஞ்சவர் தான், அந்த ஆட்டோக்குள்ள உங்க அக்காவோட மாமியார் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவன் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டான், அவங்க ஏதோ வட்டி பணம் கட்டுறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க போல அப்படின்னு சொல்றாரு. அந்த பணத்தை நீ தான் இப்ப அடிக்க போற அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே ஒரு தடவை தப்பு பண்ணது போதும், மறுபடியும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு சத்யா. அவங்களுக்கு நீ சரியான பாடம் புகட்டணும்ல அப்படின்னு சொல்றாரு சிட்டி. ஆட்டோக்காரர் சொல்றாரு, ஏதோ பெரிய ரிப்பேர் போலமா, நீங்க கேட்ட இடம் பக்கத்துலதான் இருக்கு, நீங்க அப்படியே நடந்து போயிருங்க அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுமே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டா மீனாவோட தம்பி சத்யா அவரோட ஃப்ரெண்டு பைக்ல வந்து விஜயாவோட ஹேண்ட்பேக்கை பிடுங்கிட்டு போயிடுறாரு. ஹேண்ட்பேக்ல இருக்கிற பணத்தை மட்டும் எடுத்துட்டு ஹேண்ட்பேக்கை மறுபடியும் விஜயா கிட்டே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாரு. ஐயோ என் பணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு கத்திட்டு இருக்கிறாங்க விஜயா. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைனான்சியரை பாக்குறதுக்காக வராங்க விஜயா. என்னம்மா வீட்டுக்கு ஆள் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் வட்டி கட்டுறதுக்கு வருவீங்களா அப்படின்னு அந்த பைனான்சியர் கேக்குறாரு. இந்த மாசமும் என்னால வட்டி கட்ட முடியாது, நான் அடுத்த மாசம் சேர்த்து கட்டிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. வட்டி கட்டலான்னு தான் பணம் எடுத்துட்டு வந்தேன், ஆனா வர வழியில அது திருட்டு போயிடுச்சு அப்படின்றத பத்தி சொல்றாங்க. அந்த பைனான்சியருக்கு அதை கேட்ட உடனே கோபம் வந்துருது. எனக்கு ஒரு வயசா இருக்கிறப்பயே திருப்பதியில காது குத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் நீங்க காது குத்தாதீங்க அப்படின்னு சொல்றாரு. என்னம்மா நல்லா கதை கதையா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நீங்க வேணா அந்த இடத்துல வந்து விசாரிச்சு பாருங்க, பார்த்தவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. நம்ம ரெண்டு பேரும் நேரா போய் விசாரிப்போமா, அந்த பணத்தை தேடி கண்டுபிடிப்போமா அப்படின்னு நக்கலா கேக்குறாரு அந்த பைனான்சியர். அங்க இருக்கிற ஒரு லேடியை கூப்பிடுறாரு. என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பயப்படுறாங்க விஜயா. பணம் கைக்கு கிடைக்காம நாங்க உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு அந்த பைனான்சியர். அந்த லேடிட்ட சொல்றாரு, இவங்களை கூட்டிட்டு போய் அந்த ரூம்ல அடைச்சு விடுமா அப்படின்னு சொல்றாரு. அந்த லேடியுமே விஜயாவை கையோட பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. ஒரு ரூம்குள்ள போட்டு அடைச்சிடுறாங்க. என்னை விட்டுருமா, நான் பணம் கொடுத்துடுறேன் அப்படின்னு கத்திட்டே இருக்கிறாங்க விஜயா. ஐயோ எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்னாக போகுது அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.